வணக்கம். இன்னைக்கு நாம பேச போற விஷயம் இப்போதே தமிழக அரசியல் களத்துல ஒரு பரபரப்ப கிளப்பியிருக்கு.
ஆமா, குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் பத்தி.
ஆமா, அதுவும் அதிமுக பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் காய் நகர்த்தல்னு சில தகவல்கள் வந்திருக்கு. அதை பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம்.
ம் இதுல முக்கியமா சொல்றது என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல அதிமுக கூட்டணியில பாஜக வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களை எதிர்பார்க்கிறதா ஒரு செய்தி.
என்னது, ஐம்பது இடங்களா? இது கொஞ்சம் ஆச்சரியமா இல்லையா?
ஆமா, ஏன்னா
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல பாத்தீங்கன்னா வெறும் இருபது சீட்ல நின்னு நாலுல தான் ஜெயிச்சாங்க.
கரெக்ட்.
இப்போ எப்படி இவ்ளோ பெரிய நம்பர் கேக்குறாங்க? இதுக்கு பின்னால என்ன காரணம்? சும்மா ஒரு ஆரம்ப கட்ட பேரம் மட்டும்தானா இது?
இல்ல, இது வெறும் பேரு மாதிரி தெரியல. இதுல வந்து ஒரு அரசியல் கணக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். குறிப்பா அமித்ஷா சென்னை வந்தப்போ சொன்னது.
ஓ, என்ன சொன்னாரு?
அதாவது எடப்பாடி பழனிசாமி தலைமையில தேர்தலை சந்திப்போன்னு சொன்னாரு. ஆனா அதே சமயம் ஆட்சியில பங்கு கேப்பீங்களான்னு கேட்டதுக்கு ஆமுன்னு சொல்லியிருக்காரு.
கேட்டதுக்கு
அதுதான் இங்க கவனிக்க வேண்டிய விஷயம்.
ஓ, அப்போ ஆட்சியில பங்கு வேணும்னா கூட்டணி வந்து தனிப்பெரும்பான்மை எடுக்கக்கூடாது, குறிப்பா அதிமுக மட்டும்.
ஆமா, நீங்க சொல்றது ஒரு முக்கியமான கோணம்.
ஒருவேளை அதனால தான் இவ்ளோ சீட்டு கேக்குறாங்களோ? அந்த ஐம்பது பிளஸ் கணக்குக்கு பின்னணி இதுதானா?
அதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது பாஜக அதிக இடத்துல நின்னு கணிசமான இடங்கள்ல ஜெயிச்சிட்டா அது அதிமுகவோட தனிப்பெரும்பான்மைக்கு ஒரு செக் வைக்கும் இல்லையா?
ஆமா.
அப்படி நடந்தா கூட்டணி ஆட்சி மணி ஆட்சியில பங்கு கேட்கறதுக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அமையும். இது வந்து தமிழ்நாட்டுல இதுக்கு முன்னாடி பெருசா நடக்காத ஒரு விஷயம்.
ம் இதுல இன்னொரு சிக்கல் இருக்குமே, முதல்வர் வேட்பாளர் யாருங்கிறது.
மிகச்சரியா சொன்னீங்க.
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர்னு உறுதியா இருக்காங்க. ஆனா
ஆனா டிடிவி தினகரன் கூட சமீபத்துல சொல்லியிருந்தாரு.
என்ன சொன்னாரு?
அதாவது எம்ஜிஆர் ஜெயலலிதா இல்லாத இந்த சூழல்ல தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்தா அது கூட்டணி அமைச்சரவையா தான் இருக்கும்னு சொல்லியிருக்காரு.
ஓ, இது பாஜகவோட எண்ணத்தோட பொருந்தி போற மாதிரி இருக்கே.
ஆமா, ஆனா இதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே பதில் சொல்லிட்டாரு.
அப்படியா?
ஆமா, அமித்ஷா முன்னாடியே அதிமுக தலைமை இபிஎஸ் தான் முதல்வர் வேட்பாளருங்கிறது முடிவாயிடுச்சுன்னு அவர் சொல்லியிருக்காரு. இங்கேதான் ஒரு எப்படி சொல்றது, ஒரு இழுபறி நிலை தெரியுது.
அப்போ அமித்ஷாவோட நிலப்பாடு ரொம்ப கவனமா கையாளப்படுது போல.
ஆமா,
ஒரு பக்கம் இபிஎஸ் தலைமை ஓகேங்கிற மாதிரி, இன்னொரு பக்கம் ஆட்சியில பங்கு வேணும்னு சொல்ற மாதிரி. இது அதிமுகவுக்கு ஒரு பிரஷர் கொடுக்கற மாதிரி இல்லையா?
நிச்சயமா. இது வந்து அதிமுக தலைமைக்கு ஒரு பெரிய சவால் தான். இந்த பிப்டி பிளஸ் கோரிக்கையை ஏத்துக்கிறதா இல்ல மறுக்கிறதா?
ஆமா, ஏத்துக்கிட்டா அவங்க கட்சியோட தனிப்பெரும்பான்மை, முதல்வர் பதவிக்கான அந்த முழு அதிகாரம், அது என்ன ஆகும்னு கேள்வி வரும்.
கரெக்ட். மறுத்தா தேசிய கட்சியோட கூட்டணி தொடருமாங்கிற சந்தேகமும் வரும்.
சரி, அப்போ நாம பார்த்த வரைக்கும் இந்த பிப்டி பிளஸ் தொகுதி கோரிக்கைங்கிறது சும்மா ஒரு நம்பர் இல்ல.
இல்லவே இல்ல.
இது வரப்போற தமிழ்நாட்டு அரசியல் எப்படி இருக்க போகுதுன்னு, குறிப்பா ஆட்சி எப்படி அமைய போகுது, தனி ஆட்சியா கூட்டணி ஆட்சியாங்கிறத தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஆமா, அதிமுகவோட அந்த பாரம்பரிய ஒற்றை தலைமை ஆட்சி முறைக்கு இது ஒரு சோதனையா கூட அமையலாம்.
நீங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த அரசியல் நகர்வுகள் எல்லாம் வெறும் செய்தியா கடந்து போயிட முடியாது.
ஆமா.
இதுங்க தான் அடுத்த சில வருஷத்துல தமிழ்நாட்டை யார் ஆளப் போறாங்க, எப்படிப்பட்ட ஆட்சி வரப்போகுதுங்கிறதெல்லாம் முடிவு பண்ணும்.
சரிதான்.
ம் நல்ல கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தேர்தல் தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு புது அத்தியாயத்தை எழுதுமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.